ஒரு நாள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பூலோகம் வந்து மாநிலர்களை பார்த்து விட்டு செல்லலாம் என எண்ணி நகர் வீதி உலா வந்தாராம் சாதாரண மனிதர் ஊரில் வந்து ஸ்ரீகிருஷ்ணனை அடையாளம் கண்டு கொண்ட பக்தர் ஒருவர் அப்பனே பூலோகத்திற்கு வந்த உங்களை சந்தித்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்றார் அதற்கு பரவாயில்லை சாதாரண மனித உருவில் வந்தாலும் கண்டு கொண்டாய் சரி நான் பூலோகத்தில் சில மனிதர்களை சந்திக்க வேண்டியுள்ளது என்னுடன் வா என்று அழைத்து சென்றார் பக்தரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அழைப்புக்காக உடன் சென்றார் சிறிது தூரம் சென்றதும் பக்தா எனக்கு தண்ணீர் தாகமாக உள்ளது இந்த செல்வந்தர் வீட்டில் தண்ணீர் வாங்கி வா என கட்டளையிட்டார் சொல்லாமல் அந்த செல்வந்தர் கதவை தட்டினார் வெளியே வந்த செல்வந்தரிடம் பக்தன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்திருக்கிறார் உங்கள் வீட்டில் ஒரு சொம்பில் தண்ணீர் வாங்கி வர சொன்னார் என சொல்ல அந்த செல்வந்தரோ யாராக இருந்தாலும் தண்ணீர் தர முடியாது அப்படி கொடுத்தால் எங்கள் வீட்டில் செல்வம் தங்காது தண்ணீர் இல்லை என்று சொல்லிவிடு என திருப்பி அனுப்பினார் பக்தன் திரும்பி வந்து தர என அலட்சியமாக சொல்லிவிட்டார் என சொல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்தவாறு இந்த செல்வந்தனுக்கு மேலும் பொண்ணும் பொருளும் வந்து சேரட்டும் என சொல்லிவிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் மேலும் நடக்க ஆரம்பித்தார் பக்தரும் குழம்பியவாறு அவர் பின்னே நடக்கலானார் அடுத்து அவர்கள் சென்றது ஒரு வீடு அங்கு குழந்தைகள் கணவர் தாய் தந்தையர் இல்லாமல் அனாதியாக ஒரு வயதான பெண்மணி மட்டும் வசித்து வந்தார் ஒரே ஒரு வயதான மாடு அதை வளர்த்து பால் வச்சு அந்த பணத்தில் தம் சுய தேவைகளை பூர்த்தி செய்து வந்தார் ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் மேல் அளவு கடந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த வயதான பெண்மணி வீட்டில் தண்ணீர் வாங்கி வா என பக்தரிடம் சொல்ல சரி என்றவாறு வயதான பெண்மணியிடம் சென்ற பக்தர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உங்கள் வீட்டின் முன்பு வந்து நிற்கின்றார் தண்ணீர் தாகமாக உள்ளதாம் தண்ணீர் கொடுங்கள் என்றதும் அந்த பெண்மணி நான் அனுதினமும் தோழும் எம்பருமாள் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்திருக்கிறாரா என மிக்க மகிழ்ச்சியுடன் ஒரு பாத்திரத்தை சுத்தம் செய்து அதில் சுத்தமான நீர் கொண்டு சென்று ஸ்ரீ கிருஷ்ணனிடம் கொடுத்து வணங்கி நின்றார் தண்ணீர் பருகியுடன் ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்து பிரமிப்பில் நிற்க பகவான் சிரித்தவாறே போய் வருகிறேன் என சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தார் கொஞ்ச தூரம் சென்றதும் அந்த வயதான பெண்மணி வைத்திருந்த மாட்டை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் இந்த பசுமாடு இறந்து போகட்டும் என சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தார் ஸ்ரீ கிருஷ்ணருடன் வந்த பக்தனோ குழம்பியவாறு கிருஷ்ணரிடம் ஒரு கேள்வி கேட்டான் பகவானே நான் குழப்பமாக உள்ளேன் முதலில் ஒரு செல்வந்தர் வீட்டிற்கு சென்றோம் அவர் தண்ணீர் இல்லை என்றார் அவருக்கு மேலும் செல்வம் சேரட்டும் என்றீர்கள் இரண்டாவதாக ஓர் வயதான பெண்மணி தண்ணீர் தந்து தாகம் தீர்க்க உதவினார் அவருக்கு மாடு செத்து போகட்டும் என்கிறீர்கள் கஷ்டப்படுகளுக்கு சாபமும் செல்வ செழிப்போடு இருப்பவனுக்கு வரமும் தந்துள்ளீர்களே இதுதான் இறைவன் தீர்ப்பா என கேட்க பகவான் கிருஷ்ணர் சொன்னார் பக்தா உனக்கு புரியும்படி சொல்கிறேன் கேள் எவன் ஒருவன் அளவுக்கு அதிகமாக தேடி அலைகிறானோ அவன் அவனுக்கு மேலும் பொன்னும் பொருளும் சேரட்டும் என சாபமிட்டேன் நீ வரம் என நினைத்து இரண்டாவதாக அனாதையாக இருந்த வயதான பெண்மணி என்னுடைய தீவிர பக்தை அவளுக்கு இந்த பூலோகத்தில் இருக்கும் ஒரே பிடிப்பு இந்த வயதான பசுமாடுதான் அதுவும் இறந்துவிட்டால் இந்த பெண்மணியும் இறந்து விடுவாள் அவளுக்கு மேலோகத்தில் என்னை அனுதினமும் வழிபாடு செய்ததற்காகவும் நல்ல உள்ளத்திற்காகவும் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன் அவளை மேலோகத்தில் சந்தோஷமாய் காத்துக்கொள்வேன் என்றவாறு கூறி நான் வந்த வேலை முடிந்தது சென்று வருகிறேன் என சொல்லி அந்த பக்தனை ஆசிரியத்து மாயமாய் மறைந்து போனார் ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தனும் பல வாழ்வியல் சூட்சமங்களை அறிந்தவனாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சென்ற திசையை நோக்கி கைகூப்பி தொழுதார் நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க